இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபது, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. பன்னிருவருள் ஒருவரான திதிம் எனும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். எட்டு நாள்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று வாழ்த்தினார். பின்னர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே இந்தியாவின் திருத்தூதர் என்று அழைக்கப்படக்கூடிய இயேசுவால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புனித தோமையாரின் திருவிழாவை நம்முடைய இந்திய அளவிலே பெருவிழாவாக நாம் கொண்டாடுகிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த தோமையார் என்ற பெயரை கேள்விப்பட்ட உடனேயே அவர் ஒரு சந்தேக பேர்வழி என்ற எதிர்மறையான ஒரு வார்த்தை நமக்குள்ளாக நினைவுக்கு வரும். ஏனென்றால் உயிர்த்த ஆண்டவர் இயேசு காட்சி சீடர்களுக்கு தோன்றி காட்சி கொடுத்த பொழுது இவர் அந்த இடத்தில் இல்லை. அப்பொழுது நாங்களெல்லாம் உயிர்த்த இயேசுவை கண்டோம் என்று சொல்லுவார்கள். நீங்கள் கண்டீர்களா? நான் நம்பவே மாட்டேன். இயேசுவின் காயங்களை தொட்டு பார்த்தால்தான் நம்புவேன் என்று சொல்லுவார். எனவே இவர் சந்தேகப்பட்டு விட்டார். இவர் ஒரு சந்தேக பேர்வழி என்ற பெயர் இவருக்கு இருக்கின்றது.
அன்பார்ந்தவர்களே, தோமையார் எதையும் அலசி ஆராய்ந்து ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து துணிவோடு செயல்படக்கூடிய ஒரு அருமையான திருத்தூதர். இயேசுவோடு பயணம் செய்த திருத்தூதர்களிலே இந்த தோமையார் மிகவும் துணிச்சலான ஒருவராக இருக்கின்றார். வாருங்கள், நாமும் செல்வோம், அவரோடு இறப்போம் என்று துணிவோடு இயேசுவுக்காக உயிரை கொடுக்க, இயேசுவோடு உடன் இருக்க, துன்ப வேளையில் உடனிருக்க துணிந்த ஒரு திருத்தூதர். பின்பு ஏன் இயேசுவினுடைய உயிர்ப்பு காட்சியை கண்ட சீடர்கள் சொன்ன பொழுது இவர் இப்படி சொன்னார்: உயிர்த்த ஆண்டவரை ஒரு மனிதன் சந்தித்தால் அவன் எப்படி இருக்க வேண்டும்? அவன் துணிவு மிக்கவனாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் சாவை வென்று வல்லமையோடு தன்னுடைய சொந்த வல்லமையால் உயிர் தெழுந்திருக்கிறார். அவரை நேரடியாக பார்க்கிற பொழுது இந்த திருத்தூதர்களுக்கெல்லாம் எவ்வளவு துணிச்சலும் தைரியமும் பிறந்திருக்க வேண்டும். எங்கள் ஆண்டவர் சாகவில்லை, எங்களை அழைத்தவர் உயிரோடு இருக்கிறார், அவர் சொன்னபடியே உயிர் தெழுந்து விட்டார், இனி நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம், அவர் எங்களோடு இருப்பார், எங்களுக்கு வெற்றிதான் என்று சொல்லி சாவுக்கு அஞ்சாமல் அவர்கள் பூட்டிய அறையை விட்டு வெளியே வந்து உயிர்த்த இயேசுவை குறித்த நற்செய்தி அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் உயிர்த்த இயேசுவை கண்ட பின்னும் சீடர்கள் துணிவு பெறவில்லை, நம்பிக்கை கொள்ளவில்லை. அவர்களிடத்திலே பயம்தான் மேலோங்கி இருந்தது. எப்படி அவர் உயிரோடு இருந்த பொழுது, அவரோடு பயணம் செய்த பொழுது, படகில் பயணம் செய்த பொழுது, காற்றும் கடலும் படகை ஆட்களிக்கின்ற பொழுது, ஐயோ சாகப் போகிறோமே இயேசுவே உமக்கு கவலை இல்லையா என்று பயந்து கொண்டிருந்தார்களோ, அதே பயம்தான் உயிர்த்த இயேசுவை கண்ட பின்னும் இருந்தது. அவர் இருக்கிறார், நம்மை மூழ்க விட மாட்டார், அவர் இருக்கிறார், நம்மை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை அந்த சீடர்களிடத்திலே இல்லை. எனவேதான் திருத்தூதர் தோமா இந்த சீடர்கள் உயிர்த்த இயேசுவை கண்டிருக்க மாட்டார்கள் என்று சந்தேகப்பட்டார். இயேசுவை அல்ல, இவர்கள் உயிர்த்த இயேசுவை பார்க்கவில்லை, இவர்கள் பார்த்திருந்தால் இப்படி இருந்திருக்க மாட்டார்கள் என்று சொல்லி அந்த சீடர்களைத்தான் அவர் சந்தேகப்பட்டிருக்க கூடும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தோமையார் ஒரு துணிச்சல் வாய்ந்தவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அலசி ஆராய்ந்து தேர்ந்து தெளிவான முடிவெடுக்கக்கூடியவர். எனவேதான் உயிர்த்த ஆண்டவர் இயேசு வந்து காட்சி கொடுத்த பொழுது, என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள் என்று சொல்லி தன்னுடைய நம்பிக்கையை துணிவோடு அறிக்கையிட்டவர். அரசனை பார்த்து மட்டுமே இந்த வார்த்தையை அந்த காலத்திலே சொல்லுவார்கள்.
அரசனுக்கு மட்டுமே உரிய வார்த்தை இது. அப்படி யாரையாவது பார்த்து சொன்னால் அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள். என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்லை, நான் உயிர்த்த ஆண்டவரை கண்டுவிட்டேன். அவர் சாவை வென்றது போல அவர் சாவை வென்று நமக்கு கொடுத்திருக்கிறார், நானும் உயிர் தெழுவேன் என்ற துணிவோடு நம்பிக்கையோடு உயிர்த்த ஆண்டவரின் முன்பாக நம்பிக்கை அறிக்கையிட்டார். எனவே இந்த தோமையாரை போல நாம் துணிச்சல் உள்ளவர்களாக இருக்க அழைக்கப்படுகிறோம். இயேசு நம்மோடு இருக்கிறார், ஏன் பயப்பட வேண்டும்? கலங்காதீர்கள், அஞ்சாதீர்கள், இயேசு ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொன்ன இயேசு உங்கள் குடும்பத்திற்கு உங்களுக்கு அமைதியை கொடுப்பார். உயிர்ப்பு எல்லோருக்கும் நிச்சயம் உண்டு. உயிர்த்த ஆண்டவர் உயிர்ப்பை உங்களுக்கும் கொடுப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தோமையாரை போல நாமும் துணிவோடு இருப்போம். சந்தேகங்கள் இருப்பின் தெளிவு பெற்றுக்கொள்வோம். தெளிவு பெற்ற பின் அந்த விசுவாசத்தில் உறுதியோடு இருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இந்தியாவின் திருத்தூதர் தோமையாரை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வாரும். இதோ திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே அவர்களுக்கு நல்ல உடல் உள சுகத்தை பரிசாய் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ இறப்பை ஏற்றுக்கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் தேவையான மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் துணிவோடு நம்பிக்கையோடு இருக்கும்படி ஆசீர்வதியும். பய உணர்வுகளிலிருந்து எங்களுக்கு விடுதலையை தாரும். எங்களுடைய கவலைகளை எல்லாம் நீக்கி எங்களை மகிழ்ச்சியினால் அமைதியினால் நிரப்புவீராக. கடன் பிரச்சனையிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. நிலம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், நிலங்களை வீடுகளை விற்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய பிள்ளைகளுடைய கனவுகளெல்லாம் எண்ணங்கள் ஏக்கங்களெல்லாம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.